நேர்மையாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கோவை மாநகரத்திலே 2 கவுன்சிலர்களை உருவாக்கி இருக்கிறோம். அந்த நேர்மையிலே யாராவது குறை சொல்ல முடியுமா? ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? பொள்ளாச்சியிலே 2 கவுன்சிலர்களை உருவாக்கி இருக்கிறோம். அவர்களுடைய செயல்பாடுகளிலே குற்றம் காண முடியுமா? மேட்டுப்பாளையத்திலே ஒரு கவுன்சிலர், இருகூரிலே ஒரு கவுன்சிலர், இப்படி பல்வேறு இடங்களிலே இன்றைக்கு மக்கள் பிரதிநிதிகளை உருவாக்கி இருக்கிறோம். நேர்மை என்று என்னவென்று சொன்னால் அங்கே போய் கேட்க வேண்டும். ஏன் நாமக்கல்லிலே 5 ஆண்டுகள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாரே AKP Chinraj, அவர் நேர்மையாக இல்லையா? நேர்மையான அரசியலை எங்கே தேடுகிறீர்கள்? இங்கே வாருங்கள். நேர்மையான அரசியல் இங்கே இருக்கிறது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த அரசியல் இங்கே இருக்கிறது, எங்களிடத்தில் இருக்கிறது. 3.5 ஆண்டுகளாக திருச்செங்கோட்டிலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். திருச்செங்கோட்டிலே சென்று ஒவ்வொருவராக கேட்டு பாருங்கள், நேர்மை என்னவென்று அவர்கள் சொல்லுவார்கள். அடிச்சு சொல்ல முடியும். அப்படி இன்றைக்கு மக்கள் எதிர்பார்க்கிற அந்த தூய்மையான அரசியல், சேவை அரசியலை இன்றைக்கு மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு இயக்கமாக நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு